ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட் ஆப்பு வைத்த திருமா சொன்ன எலிக்கதை. டெல்லி சென்ற ஸ்டாலின் ஷாக். திமுக கூட்டணி வலுவான கூட்டணி என பேசி வந்த அனைவரும் இப்போது thirumavalavan எடுத்திருக்கும் முடிவை பார்த்து மிரண்டு போயிருக்கிறார்கள். அதிலும் நேற்று thirumavalavan சொன்ன எலிக்கதைதான் ஸ்டாலின் தொடங்கி திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்த விசிக பொதுச் செயலாளர்கள் வரை பலரையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. அர்ஜுன் ரெட்டி ஒரு பக்கம், நமது பொதுச் செயலாளர்கள் ஒரு பக்கம். ஒருவருக்கு கட்சி நலன், மற்றவர்களுக்கு கூட்டணி நலன் என இருக்கிறது. இங்கே ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எலி கூட தப்பிப்பதற்கு இரண்டு வழி வைத்திருக்கும். எலிக்கே இப்படி என்றால் நாம் என ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். அதோடு நில்லாமல் இதை கூட ட்விஸ்ட் வைத்து பேசுவார்கள், இதற்கும் ஒரே நரேஷன் செய்வார்கள் என thirumavalavan பேசியதுதான் இப்போது அரசியலில் thirumavalavan தீர்க்கமாக ஆட்சியில் பங்கு வேண்டும், இல்லை என்றால் எனக்கு இரண்டாவது வழி இருக்கிறது என தெளிவாக கூறியிருப்பது உறுதியாகி இருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி சமீபத்தில் தனக்கு நெருக்கமானவர்களிடம் thirumavalavan, நான் இன்று பாஜக பக்கம் சென்றிருந்தால் அமைச்சர் தெரியுமா, ஆனாலும் காங்கிரஸ் திமுக பக்கம் நின்றேன். சமீபத்தில் ஆந்திர தேர்தலில் பெரிய வெற்றி பெற்றார் நாயுடு. ஆனால் கூட்டணி கட்சியான பவன் கல்யாணிற்கு துணை முதல்வர் பதவி கொடுத்திருக்கிறார். பாஜகவிற்கும் அமைச்சரவையில் பங்கு கொடுத்திருக்கிறார். வட மாநிலங்களிலும் இதே நிலை. ஆனால் தமிழ்நாட்டில் திமுக வெற்றிக்கு உதவும் நமக்கு ஏன் அதிகாரம் கொடுப்பது இல்லை என வலுவாக பேசியிருக்கிறாராம். மொத்தத்தில் இதை வைத்து பார்த்தால் thirumavalavan சொன்ன எலி யாராக இருக்கும் என தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது. thirumavalavan சொன்ன எலிக்கதையை டெல்லி சென்ற ஸ்டாலினிடம் மூத்த தலைவர் நேரடியாக செல்போனில் காட்டியிருக்கிறாரா. ஒரு பக்கம் senthilbalaji வெளியே வந்த சந்தோஷமா, இல்லை கூட்டணி குழப்பத்தை சரி செய்வது முக்கியமா என ஷாக்காகி இருக்கிறாரா முதல்வர் ஸ்டாலின்.
adhavarjun ஒரு கருத்தை சொல்ல, பொதுச் செயலாளர்கள் ஒரு கருத்தை சொல்ல, கட்சிக்குள் குழப்பம் முரண்பாடு என்றெல்லாம் பேசத் தொடங்கிவிட்டார்கள். adhavarjun கட்சி நலன் சார்ந்து சிந்தித்தார். பொதுச் செயலாளர்கள் கட்சி நலன் முக்கியம், அதைவிட இன்றைக்கு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிற கூட்டணி நலனும் முக்கியம். கூட்டணி உடைந்து போனால், முறிந்து போனால் அடுத்து என்ன என்கிற பெரிய கேள்விக்குறி நிற்கிறது. நாம் ஒரு சேஃபர் சோனில் நிற்காமல் எந்த யுத்தத்தையும் நடத்தக்கூடாது. ஒரு யுத்த களத்திலே விட்ராயல் செய்வதற்கு ஒரு சேஃபர் சோன் வேணும். நீ வண்டி ஓட்டிக்கிட்டு போற எதிரி வரான், நீ விட்ரா பண்றதுக்கு உனக்கு பின்னால வழி இருக்கணும். லெப்ட்லயோ ரைட்லயோ நீ வந்து பேக் ரிவர்ஸ் எடுக்கணும். வண்டியை ரிவர்ஸ் எடுக்க முடியாம போய் முட்டுச்சந்தில் நிற்க கூடாது. சேஃபர் சோன் இல்லாம விளையாடவே கூடாது.
நம்முடைய முன்பக்கத்தில் தான் எதிரியை நிப்பாட்டி நாம் யுத்தம் செய்ய வேணும். நம்மளை சுத்தி எதிரிகளை நிப்பாட்டிடக்கூடாது, நிப்பாட்ட அனுமதிக்க கூடாது, நம்மை சுற்றி வளைக்க அனுமதிக்க கூடாது. அதுதான் செக்மேட், சுற்றி வளைத்தல். ஒரு யுத்த களத்தில ரவுடிகளோட மோதும் போதும் கூட அவன் பாருங்க, அவன் எவ்வளவு ஸ்கெட்ச் போடுறான் பாருங்க. உள்ள போனா எப்படி வெளியே வர்றது, அவனுக்கு வெளியே வர்ற வழி. எலி குஞ்சுக்கு அந்த அறிவு இருக்குது. எலி காட்டுல எலி பிடிக்க போயிருக்கீங்களா நீங்க? நான் ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவன். வரகு விவசாயம் பண்ணுவோம். வரகு காட்டுல நிறைய எலி உற்பத்தி ஆகும். எக்கச்சக்கமா வரகெல்லாம் தானியங்களை பிடுங்கிட்டு போய் பிடுங்கிட்டு போய் அது வலையில வச்சுக்கும். நிலக்கடலை பயிர் செஞ்சோம்னா நிலக்கடையை பிடுங்கி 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 கொண்டு போய் உள்ள ஒரு வல்லம் ரெண்டு வல்லம்னு மணிக்கண மரக்கா கணக்கில் அள்ளுற அளவு கொண்டு போய் சேர்த்து வச்சிரும். அந்த எலிய அறுவடை முடிஞ்ச பிறகு பிடிப்பதற்காக களைக்குத்தி எடுத்துட்டு போவோம். நம்ம போய் எங்க குழி இருக்கு, எலி குழி இருக்குன்னு பார்ப்போம். எலி குழி இருக்கும் போதே எலி பிடிக்க போறவன் அதுக்கு இன்னொரு பொட்டான், பொட்டான்னா பொய் வழி, நமக்கு தெரியாது. அது ஒரு வழியை உண்டு பண்ணி செத்தையை போட்டு மூடி வச்சிருக்கும். செத்தன்னா என்னன்னா கிடக்கிற வைக்கோல் தூசி துப்பையெல்லாம் அள்ளிக்கிட்டு போய் ஒரு வழி அது உருவாக்கி வச்சிருக்கும் தப்பிச்சு ஓடுறதுக்கு. அதை மூடி வச்சிருக்கும். எலிக்கு எவ்வளவு பெரிய அறிவு இருக்கு பாருங்க. நீ மெயின் வழியை கண்டுபிடிச்சு அந்த வழியை கொத்தி கொத்திக்கிட்டே போக போக எலிக்கு தெரிஞ்சிடும், ஏ நம்மளை பிடிக்கிறது எவனோ வந்துட்டான், கொலகாரன் எவனோ வந்துட்டான். உடனே அது எல்லாத்தையும் போட்டுட்டு அது உருவாக்கி வச்சிருந்த அந்த அங்க உள்ள படுக்கை அறையெல்லாம் இருக்கும். அந்த எலி குஞ்சு படுத்துக்கிறதுக்கு படுக்கை அறையெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. சின்ன சின்ன கண்ணு முழிக்காத குஞ்சு, கண்ணே தெரியாது குஞ்சு பொறிச்சிருக்கோம், அதெல்லாம் படுத்திருக்கும். அதில் அதெல்லாத்தையும் விட்டுட்டு தப்பிச்சு ஓடும். எப்படி ஓடும்னா அது 2-3 வழி வச்சிருக்கும். இப்படி இந்த பக்கம் ஒரு வழி, இப்படி ஒரு வழி, சில வழியை 3-4 வழி கூட வச்சிருக்கோம். எலியை பிடிக்கிறவன் அதை கவனிக்காம இங்க போய் வெட்டிக்கிட்டே இருந்தானா அது வேற வழியில ஓடிடும், எலியை பிடிக்க முடியாது. அப்ப அங்க இருக்கிற வேர்க்கடலையோ வரகோ தானியம் ஏதோ கொண்டு போய் வச்சிருந்தா அதை மட்டும் அள்ளிக்கிட்டு வர வேண்டியதான், வேற வழி இல்லை. பொட்டான்னு அதுக்கு பேரு கிராமத்துல சொல்லுவாங்க. பொட்டான்னா பொய்யான ஒரு வழி, தப்பிக்கிற வழி, சீக்ரெட் வழி, ரகசிய வழி. எலிக்கே அந்த அறிவு இருக்கிற போது யுத்த களத்திலே இருக்கிற நமக்கும் அப்படி வழி தேவை, வழி தேவை. எந்த களமாக இருந்தாலும் இதுக்கும் எவனாவது கதை கட்டுவான், யூகவாதங்கள் வரும், கற்பனாவாதங்கள் வரும், ஆளாளுக்கு ஒரு ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிப்பான், ஒரு நேரேஷன். thirumavalavan என்ன சொல்ல வராரு, அவர் இப்படி சொல்றது வந்து ஏதோ ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு, ஏதாவது யாராவது சொன்னா போறாங்க. சொல்றேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன், சும்மா உணர்ச்சி வயப்படக்கூடாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.